வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் போரன் வுட் டெஸ்கோ எக்ஸ்ட்ராவில் நிற்கிறோம். உள்ளே போக போகிறோம். ஏதாவது ஆஃபர், தீபாவளி ஆஃபர் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்து உங்களுக்கு வீடியோ போடுறோம், பாருங்கள். நம்ப முடியாத விலை கழிவு பாருங்கள். கிளப் கார்ட் ப்ரைஸ் வந்து இந்த எல்லோ இந்த ப்ரைஸ் இருக்குல்ல, இதில் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து நார்மல் ப்ரைஸ், எல்லோ கலரில் போட்டிருக்க ப்ரைஸ் தான் இந்த club card price, discount price. பாருங்கள், 10 கிலோ அரிசி வந்து 15 பவுண்ட். நம்பவே முடியாது. நல்ல அரிசி. இதுதான் நாங்கள் சமைக்கிறது. இது வந்து பிரியாணிக்கெல்லாம் நல்லா இருக்கும். வீட்டிட பாருங்கள், அதுவும் 25 பவுண்ட்ஸ் வந்து இப்போ 15 பவுண்ட்ஸு கிளப் கார்டு ப்ரைஸும் போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரைஸ் வந்து basmati, premium basmati extra long rice வந்து பிரியாணிக்கு வந்து நல்லா இருக்கும். நல்ல ஃப்ளேவர் வரும். நாங்கள் வீட்டில் வந்து இதான் இப்போ நார்மலாகவே இதான் பிரியாணிக்கும் போடுறோம் நாங்கள். நல்லா இருக்கும் பிரியாணி எல்லாருக்கும் நல்லா இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா லாங் சாப்பிட நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தீபாவளி அப்புறம் தீபாவளிக்கு தீபம் ஏற்றுறதுக்கு விளக்கு என்ன நல்லா இருக்கு இல்லை?
ஆமாம்.
எவ்வளோ காசு போட்டிருக்காங்க?
250.
250 என்ன? தீபாவளிக்கா டெக்கரேஷன் லைட்டுகள் எல்லாம், தீபாவளி லாம்புகள் எல்லாம் பாருங்க. பிளேட்டுகள். முன்னே எல்லாம் நாங்கள் வந்த புதுசில் எல்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட் வழியே ஏசியன் சாமான்கள் கிடைக்காது. தீபாவளின்னு சொன்னால் நாங்கள் இந்தியன் ஷாப்பும் ஸ்ரீலங்கன் ஷாப்புலேயும் தான் பண்ணுறது. இப்போ எல்லா ஏசியன் சாமான் எல்லாமே சூப்பர் மார்க்கெட் வழியே கிடைக்கும். அது எங்களுக்கு லாபம் தான். லண்டன் வாழ் தமிழ் உறவுகளே, இன்னும் ஏன் தாமதம்? தீபாவளி ஓவர் ஸ்டார்ட் பண்ணிட்டு டெஸ்கோவில். இதே போல் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் போட்டிருப்போம். எங்கே உங்களுக்கு சீப்பாக இருக்கோ அங்கே போய் பண்ணுங்க. டெஸ்கோ ஓவர்களை பாருங்கள். நிறைய எங்களோட தமிழாக்கள் கூட அதிகமாக விரும்பி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறது அரிசி தான். அந்த அரிசி எல்லாம் நல்ல ஓவர் போகுது. நாங்கள் சாப்பிட்றது பிடி ரைஸ் வந்து இப்போ நாங்கள் அதான் சாப்பிட்றோம். அது வந்து நல்லா இருக்கும். பிரியாணிக்கும் நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா லாங் நல்ல ஃப்ளேவர் எல்லாம் வரும். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அரிசி பாருங்கள், பிடி ரைஸ். தமிழாக்கள் தமிழாக்கள் இன்னும் ஏன் தாமதம்? இன்னும் தீபாவளி ஷாப்பிங் தொடங்க இல்லையா? டெஸ்கோக்கு போங்க, நல்ல ஒபர் இருக்குது. ஏசியன் பொருட்களுக்கெல்லாம், உங்களுக்கு தேவையான பொருட்களுக்கெல்லாம் நல்ல ஒபர் போகுது. அரிசி, எண்ணெய், பருப்பு வகைகள். ஆகவே உறவுகளே, இன்னும் ஏன் தாமதம்? தீபாவளி ஷாப்பிங்கை செய்யுங்கோ, மலிவு விலையில் செய்து காசை மிச்சம் பிடிங்கோ. நன்றி உறவுகளே. மறக்காமல் லண்டன் தாத்தா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது தாத்தாவுக்கு ஒரு விதத்தில் உதவியாக இருக்கும். நன்றி. 2 கிலோ மைசூர் பருப்பெல்லாம் 2 பவுண்ட்ஸ் போகுது லைலாட. நல்ல ஆஃபர்.
அரை விலை 2 கிலோ பேக்கெட் வந்து கிளப் கார்டு ப்ரைஸ் வந்து 2 பவுண்ட்ஸு போட்டிருக்காங்க. நார்மல் ப்ரைஸ் 4 பவுண்ட்ஸ். அதே மாதிரி ஏ வயலாடை அது சிக் பீஸும் வந்து அதே ப்ரைஸ் தான் போட்டுக்கணும். ஒலிவ் ஆயில், எண்ணெய் எங்கே உங்களுக்கு தேடின காண இல்லை. எண்ணெயெல்லாம் வந்து நல்ல 5 லிட்டர் வெஜிடபிள் ஆயில் வந்து கிளப் கார்டு ப்ரைஸ் வந்து 6.25. நெய், ரைஸ் பேக்கெட்டு, தீபாவளி ஆஃபர் பாருங்க. எல்லாம் தீபாவளிக்கு வந்துடுது. தீபாவளி ஸ்பெஷல் ப்ரைஸ். எல்லா அரிசியுமே கிளப் கார்டு ப்ரைஸ் வந்து ஆஃபரில் போகுது பாருங்கள். நல்ல விலை குறைஞ்சு போகுது. அட்டாமா, சப்பாத்திமா எல்லாமே போகுது. கேக் ஐட்டங்கள் எல்லாம் குறைவாக தான் இருக்குது. Tesco club card இருந்தால் தான் இந்த ப்ரைஸ். லேபிள் அந்த எல்லோ கலருக்கு இருக்கிறது தான் ப்ரைஸ், இப்போ ஆஃபர் ப்ரைஸ். உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் London Thatha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.